வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மின்னணு சாதனங்களின் உற்பத்தி ஐந்து மடங்காக அதிகரித்துள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்த நேரடி ஒலிபரப்பை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் சட்டப்பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துனிஷியா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, மனவ் தாக்கர் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் மின்னணு சாதனங்கள் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று மின்னணு சாதன உற்பத்திக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளையும் அதற்கான இணையதளத்தையும் அவர் தொடங்கி வைத்து பேசினார். இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் தொழில்துறை பிரதிநிதிகளுடன் கலந்தாலோசித்த பின்பே இறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மின்னணு சாதன விநியோகத்தில் சுயசார்பு நிலையை எட்டும் வகையில் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த பத்து ஆண்டுகளில் மின்னணு சாதனங்களின் உற்பத்தி ஐந்து மடங்காகவும் அதன் ஏற்றுமதி ஆறு மடங்காகவும் அதிகரித்துள்ளது என்று அவர் கூறினார். மின்னணு சாதனங்களை வடிவமைப்பதற்கான குழுவை தொழில்துறையினர் உருவாக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக இத்துறையில் ஐம்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூடுதலாக தொன்னூற்றோராயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்புப் படைகளின் செயல்பாடுகள் குறித்த நேரடி ஒளிபரப்பை தவிர்க்க வேண்டும் என்று அனைத்து ஊடகங்களுக்கும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் ஊடகங்கள், டிஜிட்டல் வலைதளங்கள், தனிநபர்கள் ஆகியோர் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமான தகவல்களை முன்கூட்டியே ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்துவது பாதுகாப்புப் படையினரின் செயல்திறனை பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேபிள் தொலைக்காட்சி நெட்வொர்க் திருத்த விதிகளின்படி பாதுகாப்புப் படையினரின் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளின் நேரடி ஒளிபரப்பு தடை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சட்டப்பேரவையின் முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இன்று பேரவையில் இதனை தெரிவித்த முதலமைச்சர், இந்த உயர்வு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் என்று கூறினார். முன்னாள் உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியம் பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அவர் கூறினார். இதேபோல் முன்னாள் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி எழுபத்தைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கான விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே எஞ்சியுள்ள இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கான மருத்துவப்படி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார். மதுராந்தகம், அரக்கோணம், சீர்காழி உள்ளிட்ட ஆறு இடங்களில் புதிய சார்பதிவாளர் அலுவலகங்கள் கட்டப்படும் என்று மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று இது தொடர்பான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், அரசு தணிக்கையாளர்களின் தொழில்முறை மேம்பாட்டிற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று கூறினார். அனைத்து தணிக்கை இயக்ககங்களுக்கும் பொதுவான சட்ட உதவி மையம் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இஸ்ரோ முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் மறைவுக்கு தமிழக சட்டப்பேரவையில் இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இரங்கல் தீர்மானத்தை முன்மொழிந்து பேசினார். மிகச்சிறந்த அறிவியலாளரும் உயரிய பொறுப்புகளை வகித்தவருமான கஸ்தூரி ரங்கன் பல்வேறு விருதுகளை பெற்றவர் என்றும் புகழாரம் சூட்டினார். கஸ்தூரி ரங்கன் குடும்பத்தினருக்கும் அறிவியலாளர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு அப்பாவு தெரிவித்தார். இதனையடுத்து இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நேரிட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்றும் மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக பட்டாசு ஆலையின் மேலாளர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பதினான்கு தமிழக மீனவர்கள் இன்று சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்களும் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்களும் தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் மூலம் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். முன்னதாக இலங்கை அரசுடன் மத்திய மாநில அரசுகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்குப் பின்னர் விடுதலை செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் கொழும்பில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு குமரி கடற்பகுதிகள், தெற்கு கேரள கடலோர பகுதிகள், தென்கிழக்கு அரபிக் கடற்பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடற்பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சுற்று வட்டாரப் பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்டச் செய்திகள். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்த நான்கு பேரின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண நிதியை மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று நேரில் வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டம் நெடுவாசல் கிராமத்தில் பிளாஸ்டிக் கழிவுகள் சேகரிக்கும் பணியினை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்ட அளவிலான தூய்மைக்குழு உறுப்பினர்களின் முதல் ஒருங்கிணைப்புக் கூட்டம் ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட வனத்துறை மற்றும் நீதித்துறை சார்பில் மரக்கன்றுகள் நடும் பணியினை ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் தொடர்பான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் எச்சரித்துள்ளார். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் பெண்களுக்கு எதிரான வன்முறை குறித்த விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வேலண்டினா தலைமையில் நடைபெற்றது. திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரெங்கநாதர் திருக்கோவில் தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, மனவ் தாக்கர் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஆறு, பதினொன்று எட்டு, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் துனிஷியாவின் வாசிம் எசித், நெதர்லாந்தின் ரெமி சாம்பட் இணையை வென்றது.
துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சீல் தேசாய் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு பூஜ்ஜியம், நான்கு ஆறு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் ஆஸ்திரியாவின் அரபெல்லா கொல்லரை வென்றார். I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தேசிய அளவிலான அம்பு எறிதல் சாம்பியன் போட்டி நடைபெற்றது. இதில் நூறு வில்வித்தை வீரர்கள் பங்கேற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மின்னணு சாதனங்களின் உற்பத்தி ஐந்து மடங்காக அதிகரித்துள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்த நேரடி ஒளிபரப்பை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் சட்டப்பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துனிஷியா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா, மனவ் தாக்கர் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.